கலக்கிய Shafali, கப்பு தூக்கிய Indian team. Welcome to sports eleven. இது உங்கள் sports eleven. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மகளிர் உலகக்கோப்பை போட்டியுடைய இறுதி ஆட்டம் நேற்று நடந்துச்சு. இந்தியா தென்னாப்பிரிக்கா அணிகள் நேற்று மோதினாங்க. இதில் அட்டகாசமாக விளையாடின இந்தியன் டீம் கப்பு ஜெயிச்சாங்க. என்ன நடந்துச்சுன்னு வேகமாக பார்த்துலாம் வாங்க. டாஸ் ஜெயிச்ச சவுத் ஆப்பிரிக்கன் கேப்டன் வுல்வார்ட் பந்து வீச்சை தேர்வு செய்ய எல்லா விஷயமும் இந்தியாவுக்கு சாதகமாக அமைய ஆரம்பிச்சது. ஓப்பனிங் இறங்கின மேக்ஷிஃப்ட் பிளேயரான ஷெஃபாலி மற்றும் ஸ்மிருதி மந்தனா ரெண்டு பேரும் சேர்ந்து அதிரடியான தொடக்கத்தை கொடுத்தாங்க. மொதல் விக்கெட்டுக்கு இந்த ஜோடி நூற்றி ஒரு ரன்களை சேர்க்க நாற்பத்தஞ்சு ரன்களில் மந்தனா அவுட் ஆனாங்க. அதை தொடர்ந்து ஒன் டவுன் இறங்கின போன கேமுடைய நாயகி ஜெமிமா ரோட்ரிக்ஸ் கூட சேர்ந்து ஷெஃபாலி மீண்டும் ஒரு அறுபத்தாறு ரன்கள் பார்ட்னர்ஷிப்பை ஸ்டிச் பண்ண டீமுடைய ஸ்கோர் இன்னும் வலுவாக ஆரம்பிச்சது. அந்த சூழலில் எண்பத்தி ஏழு ரன்களை அதிரடியாக அடிச்சிருந்த ஷெஃபாலி ரெண்டாவது விக்கெட்டாக விழுந்தாங்க. கொஞ்ச நேரத்தில் இருபத்தி நாலு ரன்னுக்கு ராட்ரிக்ஸும் அவுட் ஆக அதை தொடர்ந்து கிரீஸுக்கு வந்த ஹர்மன்பிரீத் கவுர் மற்றும் தீப்தி சர்மா ரெண்டு பேரும் சேர்ந்து இன்னும் ஒரு பார்ட்னர்ஷிப்பை கட்டமைக்கிற முயற்சியில் ஈடுபட்டாங்க. இருபது ரன்களில் கவுர் அவுட் ஆக அதை தொடர்ந்து ரிச்சா கோஷ் வர தடாலடி சரவடியா இந்தியன் டீமுடைய பேட்டிங் அமைஞ்சது. இப்படி இந்தியன் டீமில் வந்த வீரர்கள் எல்லாம் ஒன்று கேமியோ ஆடுறது இல்லை ஃபிஃப்டி அடிக்கிறதுன்னு சொல்லி நல்லா தரமான பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்த சவுத் ஆப்பிரிக்கன் ஃபீல்டர்ஸ் வழக்கத்துக்கு மாறா ரெண்டு மூணு கேச்சஸை விட்டு இந்தியன் டீமுக்கு உதவி பண்ண கடைசியில் ஐம்பது ஓவர் விளையாடின இந்தியன் டீம் ஏழு விக்கெட்டுக்கு இரநூத்தி தொண்ணூத்தெட்டு அப்படின்ற ஒரு நல்ல ஸ்கோரை அடிச்சு முடிச்சாங்க. எப்போவுமே ஒரு ஃபைனல் அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஸ்கோரை செட் பண்ணி டிஃபெண்ட் பண்ணுறது தான் நல்ல விஷயம். அந்த வாய்ப்பு சவுத் ஆஃப்ரிக்கா பவுலிங்கை எடுத்ததோடைய விளைவாக இந்தியன் டீம் கிடைக்க அதை கச்சிதமாக யூஸ் பண்ணாங்க இந்தியன் டீம். இரநூத்தி தொண்ணூத்தொம்போது அப்படின்ற டார்கெட்டை நோக்கி களமிறங்கின சவுத் ஆஃப்ரிக்கன் டீமுக்கு ஓப்பனிங் அட்டகாசமாகவே இருந்துச்சு. ஓப்பனர் கேப்டன் வோல்வார்ட் மற்றும் டஸ்மின் பிரிட்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து எட்டு ஓவருக்குள்ளவே ஐம்பத்தோரு ரன்களை அடிச்சு குவிக்க அந்த சூழலில் தான் டஸ்மின் பிரிட்ஸ் நல்லா விளையாடிட்டு இருக்கும்போது இருபத்தி மூணு ரன்ல தேவையில்லாமல் ஒரு ஷார்ப் சிங்கிளுக்கு ஓடி அமன்ஜித் கௌர் அட்டகாசமான ஃபீல்டிங் எஃபர்ட்டால ரன் அவுட் ஆனாங்க. அதை தொடர்ந்து ஒன் டவுன் இறங்கின போஸ் ஸ்ரீசாரணியோட சுழலில் சிக்கி ரன் எதுவும் எடுக்காம கிளம்ப அதை தொடர்ந்து சுனே லூஸும் கேப்டன் வுல்வார்டும் சேர்ந்து மீண்டும் ஒரு பார்ட்னர்ஷிப்பை கட்டமைக்கிற முயற்சியில் ஈடுபட்டாங்க. ரெண்டு பேரும் அதிரடியாகவும் வேகமாகவும் பொறுப்பாகவும் விளையாட டீமுடைய ஸ்கோர் வேகமாக நூறை நோக்கி உயர்ந்தது. அந்த சூழலில் கேப்டன் ஹர்மன்பிரீத் கவுர் பந்து வீச்சில் ஒரு சின்ன மாற்றமாக பேட்டிங்கில் அட்டகாசமாக கலக்கிந்த ஷெஃபாலி வர்மாவை பந்து வீச அழைக்க அவங்க தங்களுடைய முதல் ஓவர்லேயே சுனே லூஸை இருபத்தஞ்சு ரனுக்கு அவுட் பண்ணி வெளியேற்றினாங்க. அவங்க ரெண்டாவது ஓவரை வீச வர அந்த ஓவரில் அனுபவம் வாய்ந்த ஆல்ரவுண்டர் மரிசான் கேப்பை நாலு ரன்னுக்கு அவுட் பண்ணி வெளியேற்ற இந்த ரெண்டு பிரேக் த்ரோவும் கம்ப்ளீட்டாக சவுத் ஆப்பிரிக்காவை பேக் ஃபுட்டில் தள்ளிச்சு. அதை தொடர்ந்து வந்த விக்கெட் கீப்பர் ஜாஃப்டா டீமுடைய ரெக்வயர்ட் ரன்னுக்கு தாக்கு பிடிக்க முடியாமல் இருபத்தொன்பது பந்துகள் விளையாடி பதினாலு ரன் எடுத்து தன்னுடைய விக்கெட்டை கொடுத்துட்டு போனாங்க. அதை தொடர்ந்து எல்லாமே தென்னாப்பிரிக்காவுக்கு இறங்குமுகமாக ஆக ஆரம்பிச்சது. இருந்தாலும் ஒரு பக்கம் தளராமல் விளையாடின வோல்வார்ட் மட்டும் நூற்றி ஒரு ரன்கள் எடுத்து தீப்தி சர்மாவுடைய சுழலில் சிக்கி அவுட் ஆனாங்க. அதை தொடர்ந்து மற்ற எல்லா வீரர்களும் வரதும் போறதுமா இருக்க கடைசியில் நாற்பத்தி ஆறாவது ஓவரில் இரநூத்தி நாற்பத்தஞ்சு அப்படின்ற ஸ்கோருக்கு ஆல் அவுட் ஆன தென்னாப்பிரிக்கா அணி ஐம்பத்தி மூன்று ரன்கள் வித்தியாசத்தில் இந்தியா கிட்ட தோல்வி அடைய இந்திய அணி முதல் முறையாக மகளிர் உலகக்கோப்பையில் தங்களுடைய முதலாவது ஐசிசி டிராஃபியை எடுத்தாங்க. இப்படி சிறப்பாக இந்தியன் டீம் ஒரு கலெக்டிவான பவுலிங் பெர்ஃபார்மன்ஸையும் பேட்டிங் பெர்ஃபார்மன்ஸையும் கொடுக்க, எப்பவுமே ஃபீல்டிங்லேயும் கேட்சிங்லேயும் சொதப்புற இந்தியன் டீம் நேற்று வேற மாதிரி தெரிஞ்சாங்க. ஃபீல்டிங், கேட்சிங் எல்லாமே இந்த முறை பக்கவாக இருக்க இந்தியன் டீமுக்கு எல்லாமே கச்சிதமாக அமைய, தென்னாப்பிரிக்கா வழக்கத்துக்கு மாறா ஃபீல்டிங்லேயும் கேட்சிங்லேயும் கொஞ்சம் கோட்டை விட அதை கச்சிதமாக பிடிச்ச இந்தியன் டீம் கப்பையும் கப்புன்னு தூக்குனாங்க. ஸோ பிளேயர் ஆஃப் the மேட்சை அட்டகாசமாக விளையாடி பேட்டிங்கில் ஒரு எண்பத்தி ஏழு, பந்து வீச்சில் முக்கியமான ரெண்டு விக்கெட்னு கலக்கின Shafali வர்மாவுக்கு கிடைக்க, ஆல்ரவுண்டராக இந்த தொடர் முழுக்க கலக்கின தீப்தி சர்மாவுக்கு பிளேயர் ஆஃப் the tournament கிடைச்சிது. ஃபைனல்லையும் அட்டகாசமாக விளையாடி பேட்டிங்கில் ஒரு ஐம்பத்தெட்டு ரன்கள், பந்து வீச்சில் ஒரு அஞ்சு விக்கெட்னு சொல்லி கலக்கினாங்க தீப்தி சர்மா. So congrats to Indian women's team for their first World Cup title. So Indian women's team வந்து வேர்ல்ட் கப்பை ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி யாருமே எதிர்பார்க்கல. ஆனால் நம்ம சிங்க பெண்கள் வேற லெவலில் சிங்கமாக விளையாடி கப்பை அசால்ட்டாக தூக்கிட்டாங்க. இது எல்லாத்துக்கும் விதை போட்டு விட்டது போன ஆட்டத்தில் செஞ்சுரி அடித்து இந்தியன் டீமுடைய ஹோப்ஸை எல்லாத்தையுமே கப் ஜெயிக்க முடியும் அப்படின்றத கொண்டு வந்த ஜெமிமா ரோட்ரிக்ஸ். அங்கே தொடங்குனது இங்கே வந்து கப்போட வந்து முடிஞ்சிருக்கு. Hats off to Jemimah Rodrigues and captain Harmanpreet மற்றும் இந்தியாவுடைய மொத்த டீமுடைய சிங்கப்பெண்கள். இப்போ உங்களுடைய நேரம். பிரதிகா ராவலுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வந்த Shafali இந்த மேட்ச்சில் அடிப்பாங்கன்னு சொல்லி யாராவது எதிர்பார்த்தோமா? யார் யாரெல்லாம் எதிர்பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வீடியோ ஷேர் பண்ணுங்க. நம்ம sports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.